Hi friends, welcome to Black Mask. இப்போ வந்து எங்கள் ஊருக்குள்ளே வந்து ஃபங்க்ஷனுங்க சடங்கு வச்சுருக்காங்க. அந்த சடங்குக்கு தான் நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். கொட்டு இதெல்லாம் வந்து முன்னாலே போயிடுச்சு, நாங்கள் பின்னால் தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா வேட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து மேலே பட்டுருவோம் அப்படிங்கிற பயத்தினால மெதுவாக போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆறு மணி ஒரு அஞ்சே முக்கால் போல் தாங்க கொட்டை அடித்து ரோட்லேருந்து போனாங்க. ஆனால் இன்னும் வீடு போய் சேரலைங்க. அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி வேட்டு போட்டே போய்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பின்னால் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தாங்க வந்தோம். அப்படி இருந்துமே அந்த வீட்டுக்கிட்ட இன்னும் போய் முடியலைங்க. வேட்டை தான் பாருங்கள், வேட்டு பயங்கரமாக வெடித்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போனால் ஃபேன்சி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரமாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா அது மேலே பட்டுருங்க. ஏன்னா வேட்டு வந்து கொஞ்சம் தான் தள்ளி வைக்கிறாங்க, பத்தடி தூரம் தள்ளி. ஆனால் அதை வந்து மேலே போய் வான வேடிக்கையெல்லாம் வெடிக்கும்போது பார்த்தா அது வந்து கை சாட்டில் வந்துலாம் போடும்போது வந்து எப்படியோ லேசாக அது வந்து படுற மாதிரி தாங்க தெரியுது. அதனால் வந்து வேட்டுலாம் வெடிக்கும் போகிற இடத்துல வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறீங்க அப்படின்னா ஃபேன்சியாக ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னா ஓரமாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி பக்கத்துலலாம் போய் நின்றாதீங்க. ஏன்னா நமக்கு மேலே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஃபங்க்ஷனை கொண்டாடணும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம போய் அதில் வந்து அது இதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் நம்மளாக தாங்க ஒதுங்கி இருந்துக்கிறணும். இதாங்க ஃபங்க்ஷன் வீடு. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அதெல்லாம் தாய் மாமா சீர்வரிசைகள் கொண்டு வந்திருக்காங்க. கல்யாண மண்டபத்தை வந்து ஊருக்குள்ளே வச்சு வைக்கிறது வந்து நல்லா கிராண்டாக நல்லா ஜம்முன்னு தாங்க தெரியுது. வெளியில் போய் வச்சு எங்கேயோ போயிட்டு வர மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே வச்சு செய்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் அண்டா எல்லாம் வந்து தாய் மாமா சீர்வரிசைகள். இந்த பொண்ணுக்கு தாய் மாமா நினைக்கிறேன். இந்த சைடு வேட்டு பயங்கரமாக போடுவாங்க பாருங்கள். அந்த மரத்து சைடு பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த சைடு போய் இங்கிட்டு வந்து அடிக்கிறோம். அது மேலே மரத்து மாடியிலேருந்து வச்சு அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு நினைக்கிறேன். அதுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன்லாம் நடத்தணும் அப்படின்னா ரொம்ப தாங்க செலவாகும் போல். இந்த சைடு கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டான்ஸும் பயங்கரமாக ஆடினாங்க. நம்ம எடுக்க போகிற நேரத்தில் டான்ஸ் அவ்வளோவா ஆடாத மாதிரியே தெரியுது. video எடுக்கும்போது பயங்கரமாக கொட்டு தான், டான்ஸு தான், நல்லா கிராண்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதான் சண்டே அதுங்கும்போது எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க இல்லையா? அப்படிங்கும்போது ஒரு திருவிழா மாதிரி தாங்க இருந்துச்சு. சடங்கு விழாங்கிறத விட ஏதோ ஒரு பொங்கல் நிகழ்ச்சி நடக்குந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் எல்லாமே நிறையா பேர் இருந்தாங்க. நல்லா ஜாலியாக பொழுது போச்சுங்க. ட்ரம்ஸ் அடிக்கிறவங்களாம் பயங்கரமாக தான் அடிக்கிறாங்க. இந்த தம்பி பாருங்கள், ரிப்பனில் வச்சு வந்து ட்ரம்ஸ் வாசிக்கிறாரு. நான் கூட அது எப்படி சத்தம் வருது அப்படின்னு பார்த்தேன். நான் அது எப்படி அவங்க வீசுறதுலேயே அந்த சவுண்டு வந்து நல்லா கேட்குதுங்க. நானும் பார்த்தேன். எங்கள் தம்பி சொன்னால் கல்லை கட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆனால் பார்த்தா அதில் கல்லை கட்டியிருக்க மாதிரி தெரில. ரிப்பனே அவங்க போட்ஸ் அடிக்கும்போது வந்து அந்த சவுண்டு எழுப்புதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, பயங்கரமாக அடிக்கிறாங்க.
சடங்கு ஃபங்க்ஷனை வந்து பொண்ணை பார்க்குறத விட எல்லாம் வந்து இந்த ட்ரம்ஸ் வாய்ஸ் கிட்ட தாங்க நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் இங்கே தாங்க நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் தம்பி தான் video எடுத்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் அங்கே வந்து அந்த பொண்ணுக்கு அங்கே நீ நீராட்டு விழா, மஞ்சள் நீராட்டு விழா நடத்தக்குள்ளே நாங்கள் இங்கெல்லாம் சாப்பாடு உக்காந்தாச்சு. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் தள்ளிங்கிட்டு வர வேண்டியது இருக்குது. அதனால் வந்து சாப்பாடு பிரியாணி போட்டாங்க. பிரியாணி, அங்கிட்டு தயிர் வெங்காயம், அங்கிட்டு வந்து கேசரி வச்சாங்க. அதாங்க நல்லா ஒரு பிடி சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டு அதுமா நல்லா ஸ்பெஷலாக ஒரு பிரியாணி கிடச்சிச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த video பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த.
Thank for வாட்சிங். பாய்.